தெய்வ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் இப்பொழுது வாழ்த்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, பேதுரு அடியாரை கொண்டு தேவ ஆவியானவர் சபைகளுக்கு ஒன்று பேதுருவின் நிருபத்தில் ஐந்தாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறார். சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களுக்காக அல்ல, மந்தைக்கு மாதிரியாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள் என்று எச்சரித்திருக்கிறார். யாருக்கு அது? நமக்கு. சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களுக்காக அல்ல. நீங்கள் இருமாப்பாய் ஆள வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை. சுதந்திரம் சுதந்திரம் என்றால் என்ன? தேவ கிருபையினால் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்கள், தேவ கிருபையினால் நீங்கள் பெற்றிருக்கும் நன்மைகள், தேவ கிருபையினால் நீங்கள் பெற்றிருக்கும் வரங்கள், உங்களுடைய செழிப்புகள், இவைகளை வெளிப்படுத்துகிறது. அதை நீங்கள் பெற்றுக்கொண்ட பிறகு எப்படிப்பட்டவர்களாய் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். இருமாப்பு உடையவர்களாய் இருக்கக்கூடாது. நான் உங்களுக்கு கொடுக்கும் ஆசீர்வாதத்தை இருமாப்பு உடையவர்களாய் இருந்து செயல்படுத்தக்கூடாது. நீங்கள் மற்றவர்களுக்கு மாதிரியாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் எச்சரிக்கிறார். இருமாப்பு என்றால் என்ன? ஏன் தேவ ஆவியானவர் அப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார்? கர்த்தருடைய பிள்ளைகளே, இருமாப்பு என்பது அகந்தையின் வெளிப்பாடு. உங்களுடைய வாழ்க்கையிலே இருமாப்பு இருக்கும் என்றால், தேவ நன்மைகளை பெற்று நீங்கள் பெருமிதப்படுவீர்கள் என்றால், செருக்கு கொள்வீர்கள் என்றால், கர்வமாய் இருப்பீர்கள் என்றால், உங்களுடைய வாழ்க்கையிலே அகந்தை இருக்கும் என்றால், கடைசியாக ஆணவம் இருக்கும் என்றால் அழிவை சந்திப்பீர்கள். தற்பெருமை, மற்றவர்களை மதிக்காமல் இருப்பதுதான் செருக்கு என்று பொருள்படுகிறது. தெய்வ பிள்ளைகளே, கர்வம் எதை வெளிப்படுத்துகிறது? தன்னை பற்றி மற்றவர்களை விட உயர்வாக என்னும் உணர்வை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் எனக்கு இருக்கிறது உனக்கு இல்லை, எனக்கு ஆசீர்வாதத்தை எல்லாம் கடவுள் கொடுக்கிறார், உனக்கு கொடுக்கவில்லை என்று இருக்கக்கூடாது. பெருமிதம் எதை வெளிப்படுத்துகிறது? தன்னுடைய திறமையை குறித்து மிக அதிகமாய் பெருமை பாராட்டி பேசிக்கொண்டே இருப்பது, நம்மிடத்தில் இருக்கும் திறமையை நாமே பெருமையாய் பேசிக் கொண்டிருப்பது. எல்லாவற்றுக்கும் மேலாக உச்சக்கட்டமான நிலைதான் ஆணவம். தற்பெருமையின் உச்சக்கட்ட நிலை இது. பெரும்பாலும் அழிவிற்கு இதுதான் வழிவகுக்கும். ஆணவம். மற்றவர்கள் சொல்லுவோம் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதனால் தெய்வ பிள்ளைகளை அப்படி வாழக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி நீங்கள் வாழுவீர்கள் என்றால் தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களிடத்திலிருந்து பிடுங்கப்படும். தேவனுடைய வரங்கள் உங்களிடத்தில் செயலிழக்கப்படும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இது கடைசி காலமாய் இருக்கிறபடினால் எச்சரிப்பாய் இந்த வசனத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நன்மையாய் வாழுங்கள், முன்மாதிரியாய் இருங்கள். இப்படிப்பட்ட சிந்தையை உங்களிடத்திலிருந்து எடுத்து போடுங்கள். கர்த்தரே உங்களை ஆளுகை செய்ய வேண்டும். அன்பை வெளிப்படுத்துங்கள். God bless you.